எல்லோருக்கும் வணக்கம். நேரம் ரொம்ப கடந்துக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேசுறது முடியாது. ரொம்ப மகிழ்ச்சியானது இந்த நிகழ்ச்சியில் என்னென்னா, தம்பி இனியனை தலைமுடியோடு பார்த்த ஒருவரை என் வாழ்நாளுக்குள்ளே பார்த்துட்டேன்.
போயிட்டானே வெளில.
அப்புறம் சொல்லிடலாம், அது சாத்தியமாகுமான்னு நான் கனவுல கூட நினச்சதில்லை. இனியன் முடியோடெல்லாம் இருந்திருப்பான்னு.
நிறைய பேர் இருக்காங்கண்ணே, 4-5 பேர் இருக்காங்க.
இப்போது
எங்க அக்கா இருக்கு, மச்சான் இருக்கான், தம்பி இருக்கான். வெளியில இருந்து, பொது வெளியில இருந்து ஒரு குரல் வருது இல்ல.
ஆமாம், தம்பி இனியன் வந்து ஒரு வாரம் ஒன்றரை வாரத்துக்கு முன்னாடி ஒரு தொலைபேசி அழைப்பு பண்ணி இந்த மாதிரி எல்லோருக்கும் சொல்கிற மாதிரி ஒரு புத்தகம் வெளியிடுறேன், நீங்கள் அவசியம் வந்துடணும் அப்படின்னு. சரி, நான் இருப்பேனான்னு தெரியலையே. இல்லை, நான் உங்களை தேதியெல்லாம் கேட்கல, இந்த நாளில் வைக்கிறேன், நீங்கள் வந்துடணும்னு தகவல் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. நான் இவன் என்ன இப்படி கூப்பிடுறானே அப்படின்னு வந்து பார்த்தா தான் தெரியுது, எல்லாரையுமே அவன் அப்படி தான் கூப்பிட்டுருக்கான். ஒரு சம்பிரதாயத்திற்கு கூட இங்கே ஒரு அழைப்பதனுடைய காப்பி கூட வைக்கல. எங்கடா எதுவுமே காணமேனா எல்லாருக்கும் தான் Facebookல அனுப்பிட்டேனேன்ட்டான். இப்படி ஒரு ஆளுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியான நிகழ்வு. எல்லோரும் பேசி முடிச்சிட்டாங்க. இறுதி பேருரை மட்டும்தான் இருக்குது. இப்போ போகிற நேரத்தை பார்த்தா அதுவும் பேருரை மாதிரியெல்லாம் கொடுக்குற நிலைமையில இருக்க மாட்டாங்க. எப்படா முடிச்சு அனுப்புவீங்க அப்படின்ட்டு. ஏற்கனவே நடுவில் கொஞ்சம் ஏசியை வேற நிப்பாட்டாங்க. ஓ, குளிர்றதுனாலயா, சரி சீக்கிரம் முடிங்கடாங்கிறதுக்காக பண்ணிட்டீங்களோன்னு நான் நினச்சேன்.
கடைசி சீன் அப்ப சினிமா
ரொம்ப மிக முக்கியமான ஒரு நூலுடைய வெளியீட்டு விழாவில் நாம் இருக்கிறோம். அரங்கம் நிறைந்து இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அப்படி சிலர் அவசியம் கருதி போய் இந்த காலி நாற்காலிகள் உள்ளிட்ட இந்த அவைக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சிட்றேன். எனக்கு சமீபம் வரைக்கும் அறிமுகமான தம்பி தங்கைகள் அல்லது ஒரு தொடர்ச்சியாக ஒரு 25 ஆண்டுகளாக குழந்தைகள் நலன் அந்த துறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற வாய்ப்பு கிடைத்தது. என்னை பற்றி அந்த அறிமுகத்தை யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல. என்னையே கேட்டிருந்தால் கொஞ்சம் நல்லா எழுதி கொடுத்துருப்பேன். 25 வருஷமாக வேலை பார்க்குறேன், 600 குழந்தைகளை காப்பாற்றணும். நான் குழந்தைகளை நானெல்லாம் காப்பாற்றல, அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் நிகழ்வதற்கான தொடர் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, அதை செய்து கொண்டிருக்கிறேன். நிறைய தம்பி தங்கைகளை அறிமுகம்லாம் ஆயிருக்காங்க. என்னை தவிர அத்தனை பேரும் எழுத்தாளன் ஆயிட்டான். நான் ஒரு ஆள் மட்டும்தான் இன்னும் வாசிப்பாளனாகவே இருக்கிறேன். என் கூடவே இருந்த அத்தனை பேரும் எழுத்தாளன் ஆயிட்டான். எல்லாம் எழுதிடுறான், வெளியிடுறான், போட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் சில புத்தகங்கள் மனதிற்கு மிக அருகிலே இருக்கிறது. அப்படியான ஒரு புத்தகம் இனியனுடைய இந்த புத்தகம் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த புத்தகம் முழுக்க நீங்கள் வாங்கி வாசித்தால் தெரியும், வாசித்தால் இழுத்து வச்சு முகத்தில் பலார்னு அடிஞ்சிருக்கான்.
நாம் கவனிக்க வேண்டிய அல்லது கவனிக்க அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மக்களை நாம் கவனிக்காமல் விட்ட இடங்களை பட்டியலிட்டு காட்டிக்கிட்டே போகுது. இந்த புத்தகத்தை மொத்தமாக படித்து முடிச்சிட்டவங்க அநேகமாக நிறைய பேர் படிச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து எனக்கு முதல் முறையாக இன்றைக்கி தான் வாழ்க்கையில் தெரிஞ்சது அறிமுகத்தை வந்து அட்டை டு அட்டை பண்ண முடியும்னு. இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் சொல்லுவான்ல, பம்பர் டு பம்பர் சார்னு. நானும் தோழரும் பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கோம். நாம் எதை தான் பேசுறது? எல்லா தலைப்பும் பேசிட்டாங்க, எல்லா தலைப்புக்குள்ளே இருக்கிற எல்லாம் பேசிட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு நூல் அறிமுகத்திற்கு இவ்வளவு பெரிய தயாரிப்போடு வருவார்களா? நூலை 4 வருடம் உழைத்து ஒருவன் PhD மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு தோழர் சொன்னார். பல்கலைக்கழகங்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒருவன் செய்திருக்கிறான். அறிமுகத்தையே வந்து வைவாவுக்கு வந்த மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. நீ என்ன கேள்வி வேணா கேள், நான் சொல்கிறேன் பாரு அப்படின்னுட்டு. இப்போ இவங்க தயார் பண்ண அளவுக்கு இனியனே பண்ணானான்னு தெரியல. அவன் எழுதி எழுதி தொகுத்திருப்பான், அதை தொகுப்பாசிரியர் தானே. அப்போ அவ்வளவு ஆழமான பேச்சையெல்லாம் அவர்கள் பேசிட்டாங்க. அதனால் மீண்டும் அதற்குள்ளவே நான் போக விரும்பலை. ஆனால் ஒரு 25 ஆண்டு காலமாக, அடுத்த ஆண்டு என்னுடைய தொழில் வாழ்வில் 25 ஆண்டு காலமாக போது தொடர்ச்சியாக குழந்தைகளோட பயணம் செய்கிற வாய்ப்பு பெற்றவன் என்கின்ற முறையிலையும், உறவுகளுக்குள்ள நிறைய குழந்தைகள் பார்த்துக்கிட்டே இருக்கிறேங்கிற முறையிலையும், எனக்கு 2 மகள்கள் இருக்கிறார்கள் என்கின்ற முறையிலும், குழந்தை வளர்ப்பெல்லாம் அவ்வளவெல்லாம் நல்லாலாம் இல்லை. நமக்கு ரொம்ப காலமாக பொய் தான் சொன்னானுங்க. குழந்தையும், ஆனால் குழந்தைய வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும், குழந்தையும் குரங்கும் தான் ஒன்று, குழந்தையும் தெய்வமும். அங்கே பாருங்க, இப்போ குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கை தூக்கிட்டாங்க. அப்போ அது உண்மை. உடனே குரங்கு என்று குழந்தையை திட்டிவிட்டார், நாங்கள் தெய்வ நிலையில் வைத்து பார்க்கணும். நாங்கள் எதுவுமே வைக்கல, நாங்கள் பெரியார் திடலில் நின்று இருக்கிறோம், நாங்கள் யாரையும் தெய்வமாக பார்க்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லை. குழந்தை வளர்ப்பு அவ்வளவெல்லாம் எளிதில்லை. போகும்போது மருமகன் நஃபி சண்டைக்கு வந்துடுவான், அது தனி, அவங்ககிட்ட அப்புறம் பேசிக்கலாம். அப்போ குழந்தைகள் அவர்கள் விரும்புகிற வடிவத்திலே அவர்களை வளர விடுகிறோமா? அவர்களுடைய விருப்பத்திற்கு இணக்கமாக இருக்கிறோமா? தங்கை மதிவதனி பேசிட்டு போனாங்க, அவங்க அம்மா மாதிரி அம்மாக்கள் கிடைப்பதெல்லாம் பெரும் வரம் இல்லையா? ஒரு நொடி நம்மெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சு பார்க்கலாம் இல்லையா? மிகப்பெரிய அளவில் இந்த சமூகத்தை சீர்திருத்திய பெரிய மனிதர் என்னுடைய தந்தை. என் தந்தை கிட்ட போய் நான் 10வது முடிச்சுட்டு 11வது படிச்சுட்டு அந்த கல்லூரிக்குள்ளே வரும்பொழுது போய் கேட்ட பொழுது, மருத்துவரானா நல்லது அப்படின்ட்டு ஒரு ஆலோசனை கொடுத்தார். அது எல்லா பெற்றோர்களும் கொடுப்பது போல. அவருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் ஆக மாட்டேன்னு. ஆனால் பையனாச்சேங்கிறதுக்காக அந்த ஆலோசனையை கொடுத்துருக்கிறாருங்கிறது பிற்காலத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் அதை கொடுத்துட்டு நான் கேட்டேன், டாக்டர் ஆகணுமா ஏன் அப்படின்னு. எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை அப்படின்னாரு. ஆசைப்பட்ட நீங்களே டாக்டர் ஆகலை, நான் ஆசையே படலை, நான் எங்கேருந்து அதுக்கு ஆகிறது அப்படின்ன உடனே அப்புறம் ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அது இல்லை அப்படின்ட்டார். அப்போ குழந்தைகள் விரும்புகிற இடத்திலே குழந்தைகளை விரும்புகிறவர்களாக அவர்கள் நேசிக்கிற ஒரு வாழ்வை அவர்கள் வாழ்வதற்கு அனுமதிக்கிற இடத்துல இந்த சமூகம் வளர்ந்து வந்திருக்கிறதா எல்லா நிலைகளிலும் நான் கேட்குறேன்.
கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அப்படி இல்லை. அப்போ இந்த சூழலில் ஆனால் மேடையிலலாம் நம்ம பேசும்போது என்ன பண்ணிடுறோம், கலீல் கிப்ரானுடைய வரிகளெல்லாம் மேற்கோள் காட்டிடுறோம். Your children are not your children, அதை எழுதிடுறான். Your children are not your children, they came through you but not for you அப்படிங்கிறான். அதுக்கு நடுவில் ஒரு வரி எழுதியிருப்பார், இந்த வாழ்வு தனக்காக அவர்களை உருவாக்கி கொண்டதுன்ட்டு. நமக்கு எதெல்லாம் வேணுமோ அதை மட்டும் எடிட் பண்ணுற பழக்கம் நம்மகிட்ட இருக்குது தானே. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கோம் காணோம் அப்படின்றவான். இதை பாரதியார் சொன்னார். பாரதி சொல்லலாம், ஏன்னா அவருக்கு 11 மொழி தெரியும். நேற்று முந்த நாள் தான் படித்தேன், ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு பேசும்போது பாரதியாருக்கு 32 மொழி தெரியும்னு பேசிட்டுக்கிறாரு. அதை ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ அவன் பக்கத்தில் வேற போட்டிருக்கான். நான் கீழே போய் எந்த 32 மொழின்னு கேட்டேன், 24 மணி நேரம் ஆச்சு, பதில் இல்லை. இப்போ கண்டுபிடிப்பான். இப்போ ஒரு 11 மொழி அவர் ஃப்ரெஞ்சு பேசினார், ஆங்கிலம் பேசினார், அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க இல்லையா. ஒரு 10 மொழி தெரிந்திருந்தால் கூட யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கோம் காணோம்னு சொல்லுகிற அதிகாரமும் உரிமையும் பாரதிக்கு இருந்திருக்கும். ஏன்னா 11 மொழி படித்ததுனால சொன்னான். ஆனால் நாம் தமிழே தகராறு இல்லையா, எதையாவது தப்பாக எழுதிடுறது. தமிழ் தெரிந்தவர்கள் நமக்கு திரும்ப என்ன பண்ணாங்கன்னா டைப்போ எரர் பிரதர் அப்படின்னு சொல்லிடுறது. இப்போ நம்மளும் கோபத்தில் இப்போ அதை பேசுறது. ஆனால் அதை பேசும்போது அதுலேயும் நம்ம எடிட் பண்ணியிருப்போம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கோம் காணோம்னு சொன்ன பாரதி தான், நீ இதே பில்டப் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தமிழ் நல்லா இருக்காது, பாமரனாய் விலங்குகளாய் பான்மை கட்டு கேவலமாயிருவேன்னு சொல்லியிருப்பார். நமக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்கிற இடம் இருக்கு இல்லையா. அப்படித்தான் குழந்தைகளையும் நம்முடைய விருப்பத்திற்காகத்தான் இங்கே வளர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. கூடவே இந்த சமூகம் நம் மீது திணிக்கிற எல்லா சிக்கல்களுக்கும் ஊருக்காக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்காக வாழ்ந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்கன்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரியல, இந்த புத்தகத்தில் அவன் நஃபி மட்டும்தான் கை தூக்குறான். ஏன்னா அவன் இன்னும் வந்து வளரல, வளர்ந்து முடிச்ச பிறகு அவனை நம்ம விடமாட்டோம்னு அவனுக்கு தெரியல. இந்த நூல் முழுக்க பேசுகிறது. இந்த நூலை முழுக்க வாசித்து முடிச்சிட்டா மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிற ஒரு சூழல் வந்து கிடச்சிருது. ஒரு கட்டுரை, இரண்டு கட்டுரை எதை படித்தாலுமே மிகப்பெரிய மன உளைச்சல். நாம் 2024 நன்கு வளர்ந்து வந்துவிட்டோம் அப்படிங்கிற இடத்துலையும் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமாக எல்லா குறியீடுகளிலும் முன்னிலையில் இருக்கிற தமிழகத்தின் நிலப்பரப்பிற்குள் மட்டுமே இருந்து எழுதப்பட்ட கட்டுரைகள் இது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நீங்கள் இதை இந்தியாவுக்குள்ள மற்ற மாநிலங்களில் ஒப்பிட்டு பாருங்களேன். ஏன்னா நம்ம இதை வந்து வெளிநாட்டு புள்ளி விவரங்கள்லாம் எடுத்து ஒப்பிட்டு பார்க்குறோம். ஆனால் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிற்குள்ளேயே இவ்வளவு முன்னேற்றம் அடைந்த ஒரு மாநிலம், இவ்வளவு ப்ரொக்ரஸிவ் ஸ்டேட்டுக்குள்ளேயே நம்முடைய பார்வைகளுக்குள்ளே இருக்கிற சிக்கல்களை இந்த புத்தகம் பக்கத்து பக்கம் பதிவு செய்கிறது. ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்குது. இதில் ரொம்ப மோசமானது என்னென்னா, நம்ம நாடு சமூகமற்ற சமமற்ற நாடாக இருக்கிறது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, எல்லா இடங்கள்லையும் பிரச்சனைகள் இருக்கிறது. இதில் இந்த சமமற்ற ஏணிப்படிகள் அடுக்குகளில் பார்வைக்கு கூட வராத இடங்களில் தனிப்பெற்றோர்களாக இருக்கிறவர்களும் அவர்களின் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இன்னைக்கு இங்கே பேசிய எல்லா பேச்சுகளும் திரும்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இந்த கேள்விகளை நாமளே சர்வசாதாரணமாக எல்லார்கிட்டையும் கேட்டிருக்கோம். அப்பா என்ன பண்ணுறாருங்கிற கேள்வியே நம்ம கேட்காத குடும்பம் குழந்தைகள் யார் இருக்கிறா? எல்லாரையும் கேட்டுருவோம் இல்லையா? நான் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரிசாவில் வேலை பார்க்க போன பொழுது தான் அங்கே ஒரு குழந்தை இதே மாதிரியான தனிப்பெற்றோருடைய குழந்தை வந்து பார்த்து கேட்டது, உங்கள் வீட்டில் எத்தனை பேருன்னு கேட்டுட்டு யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு கேட்டுட்டு அப்புறம் இந்த கேள்வியை நீங்கள் வைக்கலாமேனுச்சு. ஒரு 8வது படிக்கிற குழந்தை கேட்டுச்சு. அதற்கு பிறகு இந்த நிமிடம் வரைக்கும் நான் யாரை பார்த்தாலும் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறீங்கன்னு தான் கேட்குறேன். அந்த குழந்தை என்னை திருத்தியது. அங்கேருந்து கற்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது இல்லையா? இந்த புத்தகம் இன்னொரு ஒரு மிகப்பெரிய வழியை தந்தது என்னன்னா, தனி பெற்றோர்களால் வளர்க்கப்படுகிற குழந்தைகள் அதிகப்படியான துன்புறுத்தல்களை சந்திக்கிற இடங்கள் பள்ளிக்கூடங்களாக இருக்குது அப்படிங்கிறது. அது மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்துச்சு. பள்ளிக்கூடங்கள் தானே ஒரு தலைமுறையின் சிந்தனை போக்கை மடைமாற்றுகிற ஆற்றல் வகுப்பறைகளுக்குள்ள நடக்கும். ஆனால் அங்கேயே அந்த குழந்தைகள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள், இழிவுபடுத்தப்படுகிறார்கள், வேறு ஒரு பார்வையில் பார்க்கப்படுகிறார்கள்னா அதை ஜீர்ணிக்கவே முடியல. அதை எப்படி சரிப்படுத்த போகிறோம்? நம்ம வகுப்பறைகள் சிறந்தது, பள்ளிக்கூடங்கள் சிறந்தது. தமிழ்நாடு வந்து பள்ளிக்கல்வியில் உயர்ந்த இடத்துல நாம் இருக்கிறோம், சர்வதேச நாடுகளோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வகுப்பறைகள் இன்னும் குழந்தைகளுக்கு நேய சூழலுக்கு மாறி இருக்கானா இல்லை என்பதுதான் இந்த நூல் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லுது. அப்போ அதை மாற்றுவதற்கு நாம் என்ன பண்ண போகிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் எல்லா கட்டுரைகளும் சிறந்த கட்டுரைகள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. எல்லா கட்டுரைகளும் சிறந்த கட்டுரைகள். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்டுரைகள் தங்களுடைய மனதிற்கு நெருக்கமாக இருந்தது போல் எனக்கு சுடரொலி அவர்களுடைய கட்டுரை வந்து ரொம்ப அருகாமையில் இருந்தது. ஒன்று, அவர் வந்து கேஸ் ப்ரெசன்டேஷனாக அதை பண்ணியிருக்கிறாரு, அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பல்வேறு நிலையான குழந்தைகளை பற்றி பேசுறதுல ரொம்ப குறிப்பாக பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பெண்களின் குழந்தைகளை பற்றி பேசுகிறார். ஏன்னா அந்த பெண்களோட அவர்கள் சந்தித்த துன்பங்களை தொழில் வாழ்வு அவர்களோட சேர்ந்து வேலை செய்கிற வாய்ப்பை எனக்கு கொடுத்திருந்துச்சு. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக மும்பையின் சிகப்பு விளக்கு பகுதிகள்னு சொல்லக்கூடிய இடங்களில் இருக்கிற பெண்களோட அங்கே எத்தனை பேருக்கு அந்த வடிவம் தெரியும்னு தெரியல. அங்கே வந்து ஒரு சின்ன அறை மாதிரியான இடங்கள்ல தான் வீடு இருக்கும், ஒன்று கொடுத்தன மாதிரி இருக்கும், அந்த தார்பாலின் ஷீட் இருக்கும், இல்லைன்னா தகரங்கள் இருக்கும், அந்த தட்டிகள் இருக்கும். மாலை நேரங்களில் அம்மாக்களை சந்திக்க வருகிற கஸ்டமர்ஸ் வர இடத்துலையே தான் அவர்களுடைய பெண் குழந்தைகள் உட்கார்ந்து படிக்கணும், அவங்களும் வாழணும். அங்கே நடக்கிற அந்த பாலியல் சீண்டல்கள் இருக்கு இல்லையா, பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்குது இல்லையா, அவர்களை பார்த்து இந்த சமூகம் கேட்கிற கேள்விகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்மளால் கடந்து கூட வர முடியாததாக இருக்கும். பல தொண்டு நிறுவனங்கள் இந்த குழந்தைகளுக்கு இரவு நேர காப்பகங்கள் நடத்தினாங்க. அதே இடங்களில் அம்மா வந்து கஸ்டமர்ஸை பார்க்குற நேரத்தில் அந்த குழந்தைகள் அங்கெல்லாம் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மாலை நேரங்களில். ஆனால் அந்த குழந்தைகளை உளவியல் ரீதியாக ஒரு ஆரோக்கியமான சமூகத்திற்கு கொண்டு வருவதற்காக செய்யப்பட்ட முயற்சி இருக்குது இல்லையா, எங்கேருந்து பார்த்தாலும் நீ ராத்திரி எங்கே இருந்தேன்னு கேட்குற கேள்விக்கு வீட்டில் இல்லைங்கிற பதில் சொல்லும் போதே இந்த குழந்தைகள் எங்கேருந்து தான் வருகிறார்கள்ங்கிற ஒரு பார்வையை வந்து வைக்கப்பட்டது. அப்போ அங்கே இருக்கிற நிறைய பெண் குழந்தைகள் இதுக்கு நாங்கள் அங்கேயே இருந்திருக்கலாம், மீண்டும் அந்த தொழிலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட. அப்போ இந்த சமூகம் ரொம்ப அன்பான சமூகமாக, இணக்கமான சமூகமாக எல்லாருக்கும்லாம் இல்லை. நாம் நினைக்கிற மாதிரியான ஒரு சமூக அமைப்பாலாம் இங்கே இல்லை. அதே மாதிரி பழங்குடியின குழந்தைகளை பற்றி பேசுகிற இடங்கள், அகதி குழந்தைகளை பற்றி பேசுகிறது, பழங்குடியின அந்த கட்டுரை வந்து அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. வழக்கமாக பழங்குடியினரை பற்றிய கட்டுரைகளை கடந்து அது ஒரு அற்புதமான கட்டுரையாக படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் எனக்கு அதில் ஒரு கேள்வி இருக்குது. அது தொகுப்பாசிரியர்கிட்டையும் கேட்டுடலாம், அவர் வந்து அதை எழுதியவங்க கிட்ட கேட்டுட்டு அப்புறம் நமக்கு சொல்லுவார். எனக்கு என்னென்னா, பழங்குடியின மக்கள் அந்த மலை மீது இருக்கிறாங்க, அவர்கள் ஒரு தனி வாழ்க்கை வாழ்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இன்றைய சமூகத்தின் நாகரீக வளர்ச்சிக்குள்ளேயோ, இங்கே இருக்கிற கல்வியோ, இங்கே இருக்கிற தொழில்நுட்பமோ அது போய் சேராத இடம் இருக்கும் இல்லையா? நான் ஒரிசாவில் வேலை பார்த்தவன், ஒரிசாவின் 30 மாவட்டங்கள்லையும் வேலை பார்த்தவன். எனக்கு தெரியும் பழங்குடியின மக்களுடைய வாழ்க்கை. 30 மாவட்டத்தில் 22 மாவட்டங்கள் பழங்குடியினரால் நிரம்பப்பட்ட மாவட்டம். தொலைபேசி இணைப்பு சரியாக கிடைக்காது, ஆனால் லேஸ் பாக்கெட் விற்பான். சாலை வசதி இருக்காது, பள்ளிக்கூடம் இருக்காது, ஆனால் கொக்கோ கோலா கிடைக்கும். அப்போ இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, பழங்குடியினருடைய குக்கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க முடிகிறது. அப்போ இந்த பழங்குடியின மக்களை மேலே இருந்து கீழே இறக்கிட்டா கீழே வந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள்னா, நாம் பார்க்கிற சிக்கல்களுக்குள்ளவர்களாக வாழ்கிறார்கள். அவன் மேலே இருந்து கீழே இறங்குற வரைக்கும் அவன் வந்து நாகரிகமான மனிதனாக இருக்கிறான். அதாவது நம்ம பார்வையில் நாகரிகம் இல்லை, ஆனால் மனித பண்போடு வாழ்கிறவனாக இருக்கிறான். எனக்கு அந்த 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 செய்திகளை படிக்கும்போது எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. என்னுடைய கல்லூரி கால தோழர் ஆவணப்பட இயக்குனர் சாரோனுடைய ஊருக்கு ஒரு முறை போயிருந்தோம், பேரணாம்பட்டு பக்கத்தில். அங்கே வந்து அது ஒரு கிராமப்புறமானது, ரொம்ப ஒடுக்கப்பட்ட கிராமப்புறம் இது. அங்கே உட்காந்துருக்கோம். இந்த எனக்கு அதுக்கான பேர் தெரில, இந்த நாய்க்கொடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று மழை காலங்களில்
நாயுருவி. நாயுருவி.
நாய்க்கொடை, வடார்காடு மாவட்ட தமிழில் பேசு தம்பி, பார்த்தாலும் தஞ்சாவூர் தமிழ்லேயே பேசுனா நாங்கள் எங்கே போகிறது, எங்கள் ஊர் தமிழில் பேசு.
நானும் அதே தான் தஞ்சாவூர்ல தான் நானும் சொல்கிறேன், அங்கேயும் நாய்.
அங்கேயே நாய்க்கொடை. பாருங்க, தஞ்சாவூர்லேயே அது நாய்க்கொடை தானா? உனக்கு எந்த ஊர்லேயே அது வேற என்னமோ ஒரு பேர் வச்சு. ஓ, தஞ்சாவூருக்கும் வேலூருக்கும் நடுவில் திருச்சியில் ஏதோ வச்சிருக்கிறீங்க. சரி, ரைட்டு, இருக்கட்டும். அப்போ அது நாய்க்கூடை, அதை வந்து பறிக்கிறாங்க. கூடவே அந்த தெருவில் இருக்கிற அந்த மண்ணில் முளைச்ச கீரைகளை பறிக்கிறாங்க. சிலதை விட்டுடுறாங்க அவங்க பாட்டி. நாங்கள் சொல்கிறோம், ஆயா நீ கொஞ்சம் இதெல்லாம் விட்டுட்டு விட்டுட்டு வர அப்படின்னு. ஒரு 80 வயதை தாண்டிய பாட்டி அவங்க சொன்னாங்க, முளைச்சி வர்றது எல்லாம் நமக்கு மட்டும் இல்லை. நாங்கள் இந்த வாழ்வியலை எனக்கு என் கல்லூரி காலம் வரைக்கும் எந்த படிப்பும் சொல்லித் தரல.
இல்லையா? முளைத்து வருவது எல்லாம் நமக்கு மட்டும் சொந்தம் இல்லைன்னு. இதை நான் ஒரிசாவில் ஒரு 8 வயசு பையன்கிட்ட பார்த்தேன். கிழங்க புட்டானா செடியை இன்னொரு இடத்துல நட்டான். இந்த நூல் அதை ஆவணப்படுத்துகிறது. நான் நினச்சேன், அட நம்ம எழுதியிருக்கணும்ல, யாரோ ஒருத்தர் எழுதிட்டார்ல அது அந்த வாழ்வியலை. அப்போ பழங்குடியினன் உலகம் முழுக்க ஒரே மனநிலையில் வாழ்ந்திருக்கான், இயற்கையோடு ஏய்ந்த வாழ்வுன்னு. அவனை அங்கே இருந்து நம்ம கீழே கொண்டு வந்து சமதளத்திற்கு கொண்டு வந்தால் அவனுக்குள்ள ஏற்றம் இறக்கம் இருக்குது, அவன் நம்மக்கிட்ட சண்டை போட வேண்டி இருக்குது, உரிமை பேச வேண்டி இருக்குது, போராட்டம் நடத்த வேண்டி இருக்குது. அப்போ இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம வந்து மாற்றி அமைக்க போகிறோம் இந்த குழந்தைகளுக்கு? அது விடை கிடைக்காத கேள்விகள் நிறைய இருக்குது இந்த நூலை படிக்கும்பொழுது. அது எல்லாமே வந்து சிலதெல்லாம் ரொம்ப குளோரிஃபையாக இருக்குது, சிலது வந்து ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்கிறது. ஆனால் இதற்கான தீர்வுகளை நம்ம எங்கேருந்து கொண்டு வர போகிறோம்? சில உதாரணங்கள் வந்து நம்ம அந்த கட்டுரைகள் பேசிக்கிட்டே வருது. நிறைய சமரசங்களோடு வாழ வேண்டியிருக்குது, குழந்தைகளுக்கு உளவியல் தாக்கங்கள் இருக்குது, தனிப்பெற்றோருடைய குழந்தைகளுக்கு உளவியல் தாக்கங்கள் இருக்குது. சிலர் வந்து சிவபாலன் அவருடைய கட்டுரையில் வந்து வெளிநாடுகளோடு ஒப்பிடும்போது ஆரோக்கியமான குழந்தைகளாக அவர்கள் இருக்கிறார்கள், மிகுந்த தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிற புள்ளி விவரம்லாம் கொடுக்குறார். அது பார்ப்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அத்தனை புள்ளி விவரமும் அமெரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. அவரே அதில் எழுதுறாரு, இந்தியாவில் இப்படியான தரவுகளே இல்லை. அதை பேசும்பொழுது மேடம் பேசுனாங்க இல்லையா, அந்த தரவுகள் இல்லை. அப்போ இந்தியாவில் அந்த தரவுகள் சேகரித்தா தான் நாம் இந்தியாவை பெருமை மிகுந்த இடத்துல நகர்த்தி பார்க்க முடியும், இல்லைன்னா அந்த சிக்கல்கள் இருக்கும். ஆனால் என்னதான் நம்ம வந்து அந்த பர்சன்டேஜ் நம்பர் கேம் விளையாடிக்கிட்டு இருந்தாலும் இந்த பர்சன்டேஜுகளுக்குள்ளே வராத ஒரு பெரிய கூட்டம் இந்த நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ காவல் நிலையத்துடைய எஃப்ஐஆர் என்ன பதிவாகுதோ அதுதான் குற்ற ஆவணங்களில் போகுது, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தில் போகுது. ஆனால் காவல் நிலையத்திற்கே போகாத வழக்குகள் எவ்வளவு இருக்கும்? 1:10. காவல் நிலையத்தில் போய் ஒன்று பதிவு செய்தால் 10 பதிவு செய்ய முடியாமல் இருக்கும். அப்போ இந்த புள்ளி விவரங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு பெருமிதம் அடைய முடியாது என்பதையும் வந்து நான் என்னுடைய பார்வையாக முன்வைக்கிறேன். தொகுப்பாசிரியருடைய அனுமதியோடு இந்த சபைக்கு வந்து அதை வைக்க விரும்புகிறேன். இதில் உயர்வும் இருக்கும், தாழ்வும் இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த சமூகத்தில் என்னென்னலாம் சிக்கல்கள் இருக்குது, நான் வாழுகிற சமூகத்தில் என்ன சிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறேன். கடைசியாக எனக்கு ஒரு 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 செய்தி இந்த சமூகத்தின் முன்னாடி வைக்கணும்னு தோணுது. இந்த ஒற்றை பெற்றோர், அது கணவனை இழந்தவர்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரியை விட்டுட்டு பிரிந்து வாழுகிறார்கள், அல்லது இன்னைக்கு வந்து ஏன் வந்து ஒற்றை பெற்றோர் வந்து அந்த குடும்ப வலயத்தில் இருந்து வெளியே வருகிறார்கள்னா அதற்கு நிறைய காரணங்கள், ரொம்ப நியாயமான காரணங்கள் சொல்கிறாங்க. இவங்க தன்னுடைய தினந்தோறும் பார்க்குற அனுபவங்களில் பேசினாங்க. பொருளாதார சுதந்திரம் வந்திருக்கிறது, அந்த ஒரு அடிமை மனநிலையில் வாழ வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அந்த குடும்பங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துன்புறுத்தல்கள்ல இருந்து வெளியே வருவதற்கான தைரியம் வந்திருக்கிறது, தனித்து தன்னால் வாழ முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்கிறது, தனியாக தன்னுடைய குழந்தையை வளர்த்து விட முடியுங்கிற நம்பிக்கை வந்திருக்குது. இது எல்லாமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் தனி பெற்றோர்களை அங்கீகரிக்கணும், மாற்று கருத்தே கிடையாது. தனி பெற்றோரின் குழந்தைகளை அங்கீகரிக்கணும், அதுக்கும் மாற்று கிடையாது. ஆனால் இவ்வளவு நாகரிகம் வந்து இந்த விஷயங்களை பேசுகிற நாம் ஏன் குடும்பங்கள் சிதறுகிறது? குடும்பங்கள் சிதறி போவதற்கு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கிறது. அதாவது குடும்பங்களுக்குள்ள இருக்கிற அந்த டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். ஆனால் நாகரிக சமூகமாக மாறிய பிறகும் அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு ஏதேனும் வழிகள் இருக்கா? அதை குறித்து யோசிக்கணுமா? ஏன்னா பெற்றோர்கள் வந்து இரண்டு பெற்றோர், எந்த பெற்றோரிடத்திலே வளர்ந்தாலும் குழந்தைகள் ஆரோக்கியமானவர்களாக வளர்கிறார்கள்ங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இது எல்லாவற்றையும் விட பெற்றோர்களின் பார்வையிலிருந்து மட்டுமே பார்க்கிறோம். குழந்தைகளின் பார்வையிலே நின்று அதற்கு நிறைய ஆய்வுகள் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வெளிநாடுகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த புத்தகமும் ஆவணம் செய்யுது. நிறைய இடங்களில் நம்மளும் பார்க்குறோம். நீதிமன்றங்களே தீர்ப்பை கொடுக்கும்போது வாரத்தில் 3 நாள் நீ அம்மாவோட இரு, 3 நாள் அப்பாவோட இரு, இருவருக்கும் பொறுப்பு இருக்குதுங்க. ஆனால் இங்கே பொறுப்பு அப்படி கிடையாது. வெளிநாட்டை பார்த்து சட்டம் வாங்கினாலும் இந்த ஊரில் பெட்டர்னிட்டி லீவு 15 நாளைக்கு மேலே கிடையாது. 15 நாளில் புள்ள வளர்த்துற முடியும்னு நம்பியிருக்கான். ஆண்கள்கிட்ட கொடுத்தா 15 நாளில் வளர்த்தலான்னு. இல்லைன்னா என்ன நினச்சிருப்பான்னா 15 நாளைக்கு மேலே இவனுக்கு லீவு கொடுத்து வீட்டில் விட்டா சம்சாரம் பாவம்னு முடிவு பண்ணியிருப்பான் இல்லையா? ஏன்னா இங்கே நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னுடைய தொடர் பயணத்திலேருந்து நான் புரிந்து கொள்வது என்னென்னா, இங்கே பேரண்டிங் ஸ்கில் வருவதற்கு முன்னாடியே பேரண்ட்ஸ் ஆயிடுறோம் இல்லையா? ஏன்னா பேரண்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆற்றல்னு நினைக்கிறேன். அது நம்மளை நம்ம பெற்றோர்கள் வளர்த்துறது போலவோ இல்லை அவர்களை அவர்கள் பெற்றோர் வளர்த்தது போலவோ இல்லை. இன்றைக்கு 40 கடந்தவர்கள் இருக்கிறோம் இல்லையா? நாம் தான் ஒரே கடைசி தலைமுறை. நம் பெற்றோர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டோம், நம் பிள்ளைகள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நடுவில் நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு ஒருத்தம் கூட இல்லை. அப்போ தான் ஆஃபீஸில் காலையில் எவனா மாட்டினான்னா செத்தாண்டான்னு ஆயிடுது. நம்ம பிள்ளைகளும் உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பாங்கிறாங்க. பெற்றோர்களும் 74 வயதை தொட்ட எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உனக்குன்னா அவ்வளோ திமிரு ஆயிடுச்சாங்க, 47 வயசு ஆகிப்போச்சு. இப்போ 47 வயசில் கூட எனக்கு எதுவும் தெரியும்னு நம்புறதுக்கே தயாராக இல்லை 74 வயசான எங்கள் அம்மாவுக்கு. அப்போ இங்கே நமக்கு அந்த பேரண்டிங் ஸ்கில் எப்போ வரும்? பேரண்ட்ஸ் ஆகிறது தனி, பேரண்டிங் ஸ்கில் தனி. அப்போ இந்த பேரண்டிங் ஸ்கில் எனக்கு வந்து சேரும் பொழுது பிள்ளைகள் கல்லூரிக்கு வந்துடுது. இதுக்கப்புறம் நான் அத்தை வளர்க்குற நிலைமையில எதுவுமே இல்லை. அப்போ தான் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி யாராவது புத்தகம் வெளியீடு சொல்லி கூப்பிட்டா வந்து ஆலோசனை இங்கே தந்துடுறது. என்கிட்ட வந்த ஸ்கில்லெல்லாம் நான் சொல்கிறேன், இனிமேல் நீங்கள் கேட்டுக்கங்க அப்படின்னுட்டு. குழந்தைகளை தயவு செய்து அவர்களுக்கு அருகாமையிலே உட்கார்ந்து கேட்போம். குழந்தைகளை பேச விட்டு கேட்போம். கடைசியாக ஒரு செய்தி, என்னுடைய மகள், பெரிய மகள் வந்து கல்லூரிக்குள்ளே வர வேண்டிய காலம் வந்தபோது அவளுக்கு வந்து இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி டூரிசம் வந்து பிடிச்ச படிப்பாக இருந்துச்சு. அதை பற்றி நிறைய தேடிக்கிட்டெல்லாம் இருந்தால் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உறவினர்களில் இருந்து நண்பர்கள்லேருந்து ஆயிரக்கணக்கான பேர் ஆலோசனை கொடுத்தாங்க. பொம்பளை பிள்ளைக்கு இது சரியான துறை கிடையாது, இரவெல்லாம் வேலை செய்யணும், கண்டவன் வந்து பார்த்து சிரிப்பான், எப்போ பார்த்தா எல்லாரையும் பார்த்து சிரிக்கணும், கை கொடுக்கணும், கையை பிடிக்கணும், இப்படி என்னெல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி அவளுடைய மனநிலையை மாற்றுகிற சூழலுக்கு போயிட்டாங்க. ஒரு நாள் என்ன பண்ணான்னா, என்னையும் இணையரையும் கூட்டிக்கிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு நான் என் காசில் காஃபி வாங்கி தரேன்னு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் உட்காந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நிறைய ஆலோசனையெல்லாம் நானும் கேட்டேன், நீங்களும் கேட்டீங்க, உங்கள் மனசை மாற்றிட்டாங்க சொந்தக்காரங்கிறது எனக்கு நல்லா புரியுது. நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன், உங்களுடைய கனவுகளில் வெற்றி பெறுவதை விட என் கனவுகளில் தோற்றால் நான் மகிழ்வேன்ட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணது என்ன தெரியுமா, காஃபியை சாப்பிட்டு நேராக இட்டுன்னு போய் அவளை IHM தரமணியில் சேர்த்துட்டு வந்துட்டோம். அப்போ குழந்தைகள் விரும்புவதை கொடுத்து விட்டால் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். குழந்தைகள் சிறந்தவர்களாக இருந்தால் இந்த சமூகம் சிறந்ததாக மாறும். அப்போ இங்கே இந்த ஒற்றை பெற்றோராக இருக்கிறார்கள், பழங்குடியின சமூகத்து குழந்தைகளாக இருக்கிறார்கள், அகதிகள் முகாம். ஏன்னா அகதிகள் முகாமில் இருக்கிற குழந்தைகளையும் அவருக்கு நிறைய தெரியும், தொடர்ச்சியாக பார்த்துருப்பார். அந்த முகாம்களுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு ஆயிரக்கணக்கான சிக்கல்கள் இருக்கும். ஆனாலும் குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழியை அவர்களே கண்டுபிடித்துக் கொள்கிறார்கள். ஏனால் குழந்தைகளின் உலகம் நமக்கு ஒரே ஒரு புள்ளி, அவர்களுக்கு ஒட்டுமொத்த உலகமே அதுதான். அந்த குழந்தைகளை காப்போம், அதற்காக இனியன் போன்றவர்கள் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.